கஷ்டப்படாமல் நயன்தாராவோடு நடித்து விட்டு வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு பொறுப்பு கொடுத்த ஸ்டாலின் எங்கே?
ஆக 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 தம்பி உதயநிதி ஸ்டாலின் போடா, தமிழ்நாடு ஃபுல்லா போ, நயன்தாராவை கூட்டிக்கிட்டு.
வைகோ, நான் பேசாமல் போனால் எனக்கு பிடித்து விடும் சைக்கோ. துரைமுருகன், கோணவாயன் துரைமுருகன். அக்டோபர் இருபத்தி ஆறுல இல்லடா பாவி துரைமுருகன் பின்னாடி நவம்பர் இருபத்தி ஆறுல, ஐயோ ஜனவரி இருபத்தி ஆறுன்னு சொல்லி தொலை. முடியாதுங்கிறது முட்டாளோட வார்த்தை, முடியுங்கிறது அறிவாளியோட வார்த்தை. என் தலைவன் பேசாத பேச்சா? துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வாசம் மாறாது. என் தலைவன் பேசாத பேச்சா? திண்டுக்கல் லியோனி என்று ஒருவன் இருக்கிறானே, கருணாநிதிக்கு பிறந்தவன். யாரடா அவன்? கருணாநிதி திண்டுக்கலுக்கு பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கிறான். இரவு நேரமாகிவிட்டது, மழை தங்கி இருக்கிறான். அன்றைக்கு பிறந்தவன் தான் இவன். போனவன் அவன். அவன் முடிய பார்த்தீர்களா? இனிமே கேப்டனால உதைக்க முடியாது. அவனை உட்காந்தே உதைப்பார் என் தலைவர். ஏய், என் தலைவன் பார்த்தா அங்கேயே ஒண்ணுக்கு போறவன்டா நீ. சீமான், நீ பழைய சாமான். இந்த நாதாரி சீமான் சொல்லுகிறான், நாங்க தான் மூணாவது இடம், நாங்க தான் மூணாவது இடத்துல இருக்கோம். ஏ, நாங்க நின்றுதான் நாலு இடம் நாசமா போனவன. உன்னை.